சஹஸ்ரநாமத்துல வந்து ஒரு வரிகள் வரும். என்னன்னா, ராம ராம ராமேத்தி ரமே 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 மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமம் வராணனே அப்படின்றது. அதாவது இது வந்து அவசரத்துல சஹஸ்ரநாமத்தை சொல்ல முடியாதவாளால அந்த ஒரு இந்த இந்த ராமே ராமே மனோரமே அது இந்த இந்த ராம ராம ராமேத்திய வந்து நீங்க மூணு தடவை சொன்னாலே ஆயிரத்தி எட்டு முறை சஹஸ்ரநாமம் சொன்னதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்குமா. அதே மாதிரி தான் இந்த லோகவீர மகா பூஜ்யமும். ஓகேவா? சரணகோஷங்கள் சொல்ல முடியாத நேரத்திலேயோ ஐயப்பனுக்குன்னு துதிப்பாட முடியாதவங்க இந்த லோகவீர மகா பூஜ்யத்தை சொல்ற பட்சத்துல சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கிறதா சொல்லப்படுறாங்க. சரிங்களா? இதுதான் லோகவீரத்துக்கு நீங்க லோகவீரத்தோட செயல்பாடு என்ன, அதை யார் சொன்னா, எப்படி செயல்படுத்தப்பட்டது. முதல் வசனம் சொல்லியாச்சு, தேவர்களால கூறப்பட்டதுன்னு. ரெண்டாவது வசனம் அவரோட குருவால மொழிபெயர்க்கப்பட்டது. சரிங்களா? அப்பனா அவர்கள் வந்து சம்ஸ்கிருதத்துலதான் பேசினாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? தேவர்கள் வந்து ஆஹ் சம்ஸ்கிருத, அதாவது அவங்க வந்து தேவ பாஷை பேசுறாங்க. அந்த பாஷையோட சப்தத்துக்கு எழுத்து கொடுத்தது சம்ஸ்கிருதம், அவ்வளவுதான். சரிங்களா? அவ்வளவுதான். சரிங்களா? சோ எந்த இடத்துலயும் அவங்க இந்த மொழி பேசுனாங்களா அந்த மொழி பேசுனாங்கன்னா நாங்க ஏன் சம்ஸ்கிருதத்துல சொல்லணும், தமிழ்ல சொல்லலாமே, மலையாளத்துல சொல்லலாமே, தெலுங்குல சொல்லலாமே, கன்னடத்துல சொல்லலாமே எல்லாம் இங்க சண்டைக்கு வரக்கூடாது. சரிங்களா? ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளோட ஆன்மீகத்துல எல் நம்ம மொழிகளுக்குன்னு தனித்தனி தனித்தனி சிறப்பா இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் பெருசு நீ பெருசு, நான் முதல்ல வந்தேன் நான் கடைசியில வந்தேன்ற இந்த பிர இந்த இந்த ஜம்பங்களை விட்டுட்டு தயவு செஞ்சு கடவுள்கிட்ட நீங்க சரணாகதி பண்ணுங்க. ஓகேவா? என்னைக்கு வந்து நான் பெருசு நீ பெருசுன்னு சண்டை போட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே ஆன்மீகம் தெருவுக்கு வந்துருச்சு. சரிங்களா? இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே இருங்க. ஆன்மீகம் இருக்குமான்னு கேட்டா இருக்கும். ஆனா அது எப்படி இருக்கும்னா சோசியல் மீடியாவுக்காக இருக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? சோ ஐயப்பனோட விரதத்துல இது ஒரு லோகவீர மகா பூஜ்யம்ன்றது ஒரு பெரிய பங்களிப்பு பங்களிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால நம்ம எல்லாருமே பக்தி சிரத்தையோட இந்த லோகவீர மகா பூஜ்யத்தை சொல்லி ஆஹ் ஐயப்பனோட விரதத்தை ஐயப்பனோட நித்திய பூஜைகள்ல வந்து பூர்த்தி செய்யணும். சரிங்களா? சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.